ஐந்து வருடங்கள் நிறைவாகியும் சுனந்தை பிரசவிக்கவில்லை. அப்பொழுது பிரம்மராதர் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையை நோக்கி, குழந்தாய், நீ கர்ப்பத்திலே தோன்றி ஐந்து வருடங்கள் ஆகின்றனவே, அப்படியிருக்க நீ ஏன் இன்னும் வெளிவரவில்லை? இப்படி தாயை கஷ்டப்படுத்தலாமா? விரைவில் வெளியே வா என்றார். கர்ப்பத்திலே இருபத்தி நான்கு வருடங்கள் சென்றன என்றும் சிலர் கூறுவர். அதனை கேட்டதும் கர்ப்பத்தில் உள்ள குழந்தை பிரம்மராதருக்கு கேட்குமாறு, ஏ தாத்த, ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மாயை அவருக்குத்தான் வசப்பட்டது. மற்றவர்கள் அந்த மாயைக்கு வசப்பட்டவர்கள். நான் அந்த மாயைக்கு அஞ்சுகிறேன். ஆதலினால்தான் நான் தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளியில் வரவில்லை. தாமரை கண்ணனாகிய ஸ்ரீமன் நாராயணன் தமது